தமிழ் கூறும் உறவுகளுக்கும் தகைசார் சான்றோர்களுக்கும் அறிவுசார் நட்புகளுக்கும் அன்பு சகோதரர்களுக்கும் செந்தமிழ் சிற்பிகளுக்கும் அடியேன் கம்பம் கண்ணதாசனின் இனிய நற்றமிழ் வணக்கம். இன்று நாம் பார்க்கவிருப்பது இன்றைக்கு மங்கள முகூர்த்த நன்னாள். இந்த நன்னாளிலே ஏராளமான திருமண வைபவங்கள், நிகழ்ச்சிகள் நடந்து கொண்டிருக்கின்றன. ஆக இது சம்பந்தமாகவே ஒரு அற்புதமான பாடலை இன்றைக்கு எடுத்துரைக்கலாம் என்று விரும்பி, ஒரு கிராமத்தில் இருக்கக்கூடிய அண்ணன் தன்னுடைய தங்கையை மணம் முடித்து கொடுக்கிறார். கொடுக்கும் பொழுது அவர் புகுந்த வீட்டுக்கு சென்று அங்கே அவர் எப்படி இருக்க வேண்டும், எப்படியெல்லாம் நல்ல பெயர் எடுக்க வேண்டும் என்பதை அறிவுறுத்தும் வகையிலே அமைந்த ஒரு இனிமையான பாடல். பொதுவாகவே நமது வீட்டு பிள்ளைகளை, நமது தங்கைகளை பிறருக்கு மணம் முடித்து கொடுக்கும் பொழுது தாய் தகப்பனும் சரி, உற்றார் உறவினர்களும் சரி, சகோதர சகோதரிகளும் சரி, நீ புகுந்த வீட்டில் போய் இப்படியெல்லாம் நன்மதிப்போடு நடந்து கொள்ள வேண்டும் என்று அறிவுரை சொல்லி அனுப்பி வைப்பார்கள். அந்த வகையிலே ஒரு அண்ணன் தனது தங்கைக்கு அறிவுரை சொல்லுகிறார். இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டாம் ஆண்டு பானை பிடித்தவன் பாக்கியசாலி என்ற ஒரு திரைக்காவியம். இந்த திரைக்காவியத்திலே டி எஸ் துரைராஜ் அவர்கள் தன்னுடைய தங்கையாக இருக்கக்கூடிய சாவித்திரி அவர்களை மணமுடித்து கொடுத்து அவருக்கு அறிவுரை சொல்வது போல இந்த பாடல் இடம்பெற்றிருக்கும். இந்த பாடலை இயற்றியவர் அன்றைக்கு இருந்த ஒரு அற்புதமான கவிஞர் சுந்தர வாத்தியார் என்று ஒரு கவிஞர். இசையமைப்பு எஸ் வி வெங்கட்ராமன் அவர்கள், இசை மாமேதை எஸ் வி வெங்கட்ராமன் அவர்கள். இந்த பாடலுக்கு பின்னணி பாடியவர் திருச்சி எஸ் லோகநாதன் அவர்கள். இன்றைக்கும் அன்றைய காலகட்டத்திலிருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டிலிருந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரை நான் செல்லும் திருமண நிகழ்ச்சிகளில் இந்த பாடல் இடம்பெறாத திருமண நிகழ்ச்சிகளே இருக்காது என்றுதான் சொல்ல வேண்டும். நீங்கள் அனைவரும் அறிந்த விஷயமாகத்தான் இருக்கும், நீங்களும் அதை உணர்ந்திருப்பீர்கள். அப்படிப்பட்ட பாடல் என்னவாக இருக்கும்? புருஷன் வீட்டில் வாழப்போகும் பெண்ணே, தங்கச்சி கண்ணே, சில புத்திமதிகள் சொல்லுறேன் கேளு முன்னே, சில புத்திமதிகள் சொல்லுறேன் கேளு முன்னே.
அரசன் வீட்டு பெண்ணாக இருந்தாலும் அம்மா அகந்தை கொள்ளக்கூடாது என்னாலும். புருஷன் வீட்டில் வாழ போகும் பெண்ணே தங்கச்சி கண்ணே, சில புத்திமதிகள் சொல்லுறேன் கேளு முன்னே. மாமனார மாமியார மதிக்கணும், உன்னை மாலையிட்ட கணவனையே துதிக்கணும். சாம கோழி கூவையிலே முழிக்கணும், குளிச்சு சாணம் போட்டு கோலம் போட்டு சமையல் வேலை துவைக்கணும். புருஷன் வீட்டில் வாழ போகும் பொண்ணே தங்கச்சி கண்ணே, சில புத்திமதிகள் சொல்லுறேன் கேளு முன்னே. தங்கச்சி கண்ணே, சில புத்திமதிகள் சொல்லுறேன் கேளு முன்னே. கண்ணால் பேசும் பயக முன்னே நில்லாதே, நீ காணாததை கண்டேன் என்று சொல்லாதே. கண்ணால் பேசும் பயக முன்னே நில்லாதே, நீ காணாததை கண்டேன் என்று சொல்லாதே. இந்த அண்ணே சொல்லும் அமுத வார்த்தை தள்ளாதே, நம்ம அப்பேன் பாட்டேன் பேரை கெடுத்து கொள்ளாதே. புருஷன் வீட்டில் வாழ போகும் பொண்ணே தங்கச்சி கண்ணே, சில புத்திமதிகள் சொல்லுறேன் கேளு முன்னே. புருஷன் உயிரை மீட்டு தந்தவ பொண்ணுதான், ஓடும் பொழுதை அங்கே நில்லுன்னு சொன்னவ பொண்ணுதான், அரசன் நடுங்க நீதி சொன்னவ பொண்ணுதான், அவங்க ஆஸ்தி கணக்கு சொன்னா கற்பு ஒண்ணுதான், ஆஸ்தி கணக்கு சொன்னா கற்பு ஒண்ணுதான். புருஷன் வீட்டில் வாழ போகும் பொண்ணே தங்கச்சி கண்ணே, சில புத்திமதிகள் சொல்லுறேன் கேளு முன்னே. சில புத்திமதிகள் சொல்லுறேன் கேளு முன்னே. புருஷங்கூடனே இருந்து பூவும் மனமும் போல் மகிழ்ந்து கூரை சேலையும் தாலியும் மஞ்சளும் குங்குமப்பட்டும் நகையும் நட்டும் குறைஞ்சிடாம நிறைஞ்சுக்கிட்டு ஆ மக்களை பத்து மனைய பத்து பிள்ளைய பத்து பேரனை பத்து பேரை வகுத்துல பிள்ளைய பத்து நோய் இல்லாம நொடி இல்லாம நூறு வயசு வாழ போற தங்கச்சி, நமக்கு சாமி துணை இருக்கு தங்கச்சி, நமக்கு சாமி துணை இருக்கு தங்கச்சி. எப்படி ஒரு அறிவுரை சொல்லக்கூடிய பாடல். இன்றைக்கு இருக்கக்கூடிய அத்துணை எனது தங்கைகளுக்கும் இன்று திருமணம் நிகழ்பெறக்கூடிய புது மண பெண்களுக்கும் புதுமனை வீட்டிற்கு செல்லக்கூடிய பெண்களுக்கும் நான் கூறுவதாக இந்த அறிவுரையை ஏற்றுக்கொண்டு அனைத்து எனது தங்கைகளும் இதுபோல நடந்து கொள்ள வேண்டும். நூற்றுக்கு நூறு சதவிகிதம் நடக்க முடியாது போனாலும் இதில் பாதி அளவாவது நடந்து கொண்டால் நமது மாண்பும் நமது தாய் தந்தையரின் பெருமையும் மென்மேலும் உயர்ந்தோங்கி நிற்கும். இந்த அண்ணனின் அன்பான வேண்டுகோள். இந்த பதிவினை கேட்கக்கூடிய எனது நண்பர்கள் பதிவினை பார்க்கிறீர்கள், பார்த்து ரசிக்கிறீர்கள். நிறைய பேர் தொலைபேசியின் வாயிலாக, அலைபேசியின் வாயிலாக எனக்கு அழைத்து வாழ்த்து தெரிவிக்கிறார்கள். ஆனால் இந்த சப்ஸ்கிரைப் என்று சொல்வார்களே ஆங்கிலத்தில், அதை யாருமே செய்வதற்கு மறந்து விடுகிறார்கள் என்று நினைக்கிறேன். அதே போல அந்த விருப்பம், லைக் என்று சொல்வார்களே, அதையும் செய்ய மறந்து விடுகிறார்கள் என்று நினைக்கிறேன். அது அந்த ரசிப்புத்தன்மையாளா அல்லது மறதியாளா என்று எனக்கு புரியவில்லை. ஆகையினாலே தயவு கூர்ந்து பதிவுகளை பார்க்கக்கூடிய அனைத்து நண்பர்களும் சப்ஸ்கிரைப் செய்யுமாறும் லைக் கொடுக்குமாறும் கமெண்ட்ஸ் கொடுக்குமாறும் அன்போடு சிறந்தாழ்ந்து கேட்டுக்கொள்கிறேன். வாய்ப்பு கொடுத்தமைக்கும் வாய்மொழி கூர்ந்தமைக்கும் இனிய நற்றமிழ் வணக்கம். நான் உங்கள் கம்பம் கண்ணதாசன். நாளை சந்திப்போமா?